Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் தமிழ்நாடு congress கமிட்டியின் இளைஞர் congress உடைய மாநில முதன்மை துணைத் தலைவர் திரு அருண் பாஸ்கர் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் vote chori அப்படின்ற பேர்ல ஓட்டு திருட்டை மிகப்பெரிய அளவுக்கு பிரஸ் மீட்டை வச்சு அம்பலப்படுத்தி வரக்கூடிய சூழல்ல நீங்க தமிழ்நாட்டுல முதன்முறையாக ஒரு vote chori ஃபேக்டரி அப்படின்ற பேர்ல ஒரு பிரஸ் மீட்டை, ஒரு பிரஸ் கான்பரன்ஸை நடத்தி ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்குமே ஒரு புதிய ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்தி இருந்தீங்க. அது நாமளுமே நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ்ல லைவ் பண்ணியிருந்தோம். மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை கொடுத்திருந்தாங்க. நீங்க என்ன விஷயத்தை கண்டுபிடிச்சீங்க? ஒரு வாக்காளருக்கு தெரியாமலேயே போன் நம்பரை வந்து மாற்றலாம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மோசடியாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலை. அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீங்க கண்டுபிடிச்சதோட அந்த விளைவுகள் என்ன? அதை பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
சென்ற வாரம் 18ஆம் தேதி செப்டம்பர் 2025ஆம் தேதி தலைவர் rahul gandhi அவர்கள் ஆலந்த் சட்டமன்றத்துல 2023ல 5994 ஃபேக் டெலிஷன் படிவங்கள் வந்து ஃபில் பண்ணப்பட்டது என்று ஒரு குற்றத்தை சாட்டினார். அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு எஃப்ஐஆரையும் போட்டாங்க. ஆனா கர்நாடகா சிஐடி அவங்க கேட்ட எவிடன்ஸை தேர்தல் ஆணையம் வழங்கவில்லை. தலைவர் rahul gandhi என்ன சொல்றாரு, நீ பார்ஷியல் எவிடன்ஸை தான் கொடுத்த, நீ முழு தகவலை கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. கர்நாடகா சிஐடி என்ன பண்றாங்க, ஒரு 18 லெட்டர்ல 18 மாசம் கடிதம் எழுதுறாங்க, எனக்கு முழு தகவலை கொடுங்கன்ட்டு. ஆனா தேர்தல் ஆணையம் எதற்கும் பதில் சொல்லல. அதற்கு பிறகு தலைவர் rahul gandhi சென்ற பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பெரும் குற்றச்சாட்டை வைக்கிறாரு அடுக்கடுக்கா. அதாவது கோதாபாய் என்ற பெண்மணி, அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்க வாக்காளர் அடையாள எண்ணை கொண்டு ஃபேக் லாகின் உருவாக்கப்பட்டு 12 வாக்காளர்களை நீக்க முயற்சிக்கிறாங்கன்றாரு. சூரியகாந்த் ஐடென்டிட்டி, நீங்க சொன்ன வாக்காளர் அடையாளத்தை திருடுறது, அவர் அடையாளத்தை திருடி 14 வாக்காளர்களை 12 நிமிஷத்துல ஃபார்ம் ஃபில் பண்ணி டெலிட் பண்ண முயற்சிக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சு தலைவர் rahul gandhi என்ன சொல்றாரு, youth of the country should try it, should come forward and investigate it அப்படின்றாரு. தலைவர் rahul gandhi சொன்னதுக்கு அப்புறம் நாங்க சும்மா இருக்க முடியுமா? அதனால அன்னைக்கு 18ஆம் தேதியே தேர்தல் ஆணையம் வெப்சைட்குள்ள நாங்க போறோம். இந்த வாக்கு திருட்டு, வாக்காளர் அடையாள திருட்டுன்றது எப்படி நடக்குதுன்னு செக் பண்ணலான்னு போறோம். நம்ம இது வரைக்கும் நம்ம நல்லா பாத்தீங்கன்னா இந்த 99 கோடி வாக்காளர் பெருமக்கள் இந்தியால இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அரசு ஒரு விஷயத்த நம்மளுக்கு ஓட்டர் ஐடியோ ஆதார் கார்டோ கொடுத்துட்டோம்னா அதன் பிறகு நம்ம அந்த வெப்சைட் பக்கமே போய் பார்க்க மாட்டோம். இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு இப்போ எவ்வளவு வயசு ஆகும் உங்களுக்கு?
எனக்கு 35 வயசு ஆகுது.
35 வயசு ஆகுது. 18 வயசுல ஓட்டர் ஐடி வாங்கியிருப்பீங்க.
ஆமா.
அப்போ இந்த 17 வருடங்கள்ல election commission வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்களா இது வரைக்கும்?
இல்ல இல்ல
இல்ல. அப்போ election commission என்ன பண்ணுது, யாருக்குமே இந்த விஷயம் தெரியக்கூடாது. ஒரு ப்ரொஃபைலை கூட கிரியேட் பண்றது மேண்டேட்ரி, அது முக்கியம். உங்க வாக்குரிமையை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுன்றத சொல்லி கொடுக்கல. நீ எதுக்கு election commission வெப்சைட்ல ப்ரொஃபைல் லாகின் சைன் அப்னு வைக்கிற?
ம்.
சைன் அப் யார் பண்ற வைக்கிற? வாக்காளர்கள் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண வைக்கிற. அப்போ வாக்காளர்களை இத்தனை ஆண்டு காலம் 2015 NVSP portal, national voter services portal 2015 தான் தொடங்குது. யார் ஆட்சியில?
ம்.
பாஜக ஆட்சியில. அதாவது அதுக்கு முன்னாடி ஆன்லைன் வெப்சைட் இல்லையான்னு கேட்கலாம். இருந்துச்சு. எதுக்கு இருந்துச்சு? படிவங்களை டவுன்லோட் செய்யறதுக்கு இருந்துச்சு. Addition form, deletion form, correction form download மட்டும் தான் பண்ண முடியும். ஆன்லைன்ல ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண முடியாது. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, congress ஆட்சியிலும் இது இருந்துச்சு ஆன்லைன் ஃபில்லிங்ன்ட்டு. அதெல்லாம் இல்லவே இல்லை. 2015 தான் பாஜக அரசு இருக்கும் போது தேர்தல் ஆணையம் இந்த online submission of forms, addition and correction அப்படின்றத கொண்டு வருது. அப்போ 2015ல இருந்தே வாக்கு திருட்டுக்கான ஒரு சிஸ்டத்தை தேர்தல் ஆணையத்தோட கட்டமைக்கிறதுக்கு ஒரு சதி நடந்திருக்கு. இந்த 10 வருடங்களா வாக்கு திருடக்கு தேர்தல் ஆணையம் கைகூலியா செயல்பட்டு இருக்கு. ஸோ இப்போ எப்படி இதை நாங்க கண்டுபிடிச்சோம்னு சொல்றோம். சரி, நம்ம போயிட்டு சைன் அப் பண்றோம். ஸோ ஒரு சைன் அப் பண்ணும் போது என்ன ஆகும்? நம்ம வாக்காளர் அடையாளம் என்ன கேட்கணுமா கேட்கக்கூடாதா? இப்போ நான் போய் ஒரு ப்ரொஃபைல போய் சைன் அப் பண்றேன். அப்போ என்னோட ஐடென்டிட்டி என்ன? தேர்தல் ஆணையத்துக்கும் எனக்கும் அருண் பாஸ்கருக்கும் உண்டான இணைப்பு என்ன? வாக்காளர் அடையாள அட்டை எண் தான். சைன் அப்லேயே கேட்டிருக்கணுமா கேட்டிருக்கூடாதா? கேட்டிருக்கணும். சரிங்களா? நான் சைன் அப்ல போகும்போது ஒண்ணுமே கேட்கல. வெறும் ஒரு பேரு, மொபைல் நம்பர் இருந்தா போதும், யார் வேணா சைன் அப் பண்ணிக்கலாம். அப்போ இதுவே ஒரு போலியான சைன் அப் தானே. என்கிட்ட சும்மா யாரோ சிம் கார்டுல இருந்து ஒரு பேரை வாங்கி, சிம் கார்டு யாரோ ஒரு ப்ரூஃப்ல இருந்து ஒரு நம்பர் வாங்கிக்கிறேன். அந்த ப்ரூஃப்ல இருக்க பேரே போட்டுக்கிறேன். அது என் ப்ரூஃபே இல்லை, என் பேரும் இல்லை. அப்போ அது போலி தானே. ஆனா இதுவே போலி இல்லை. இது சும்மா சாதா சைன் அப் ப்ராசஸ். உள்ள போறோம். இப்போ வாக்காளர் அடையாளத்தை திருடுவது எப்படி? இப்போ உங்க ஓட்டர் ஐடி இருக்குமா? உங்க ஒரு ஓட்டர் ஐடி இருக்கு. உங்க ஓட்டர் ஐடியை உங்க ஃபோன் நம்பரோட தானே இணைச்சிருப்பீங்க தேர்தல் கமிஷனோட? இணைச்சிருப்பீங்க. இப்போ நான் வந்து உங்க ஃபோன் நம்பரை உங்களுக்கு தெரியாம என் ஃபோன் நம்பரா மாத்திக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
முடியாது தானே. ஆனா உங்க ஃபோன் நம்பரை உங்க ஓட்டர் ஐடியோட இணைஞ்சிருக்க உங்க ஃபோன் நம்பரை உங்களுக்கே தெரியாம வெறும் 2 நிமிஷத்துல மாத்த முடியும்ன்ற அளவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து இந்த வெப்சைட்டை தயாரிச்சு வச்சிருக்குன்னா அது குற்றமா குற்றம் இல்லையா?
குற்றம் தான்.
குற்றம் தானே.
ம்.
அப்போ நம்ம வாக்காளர் அடையாளத்தை வந்து திருடுவதற்கு தேர்தல் ஆணையமே உறுதுணையா இருந்திருக்கா இல்லையா?
ம்,
ஸோ நாங்க என்ன பண்றோம், நம் நண்பர் ஆனந்த் பாபுன்னு இருக்காரு, அவர் தான் இந்த ப்ராசஸுக்கு அவர்கிட்ட கன்சர்ன் வாங்கிக்கிட்டு அவரோட ஓட்டர் ஐடியை எபிக் டவுன்லோடுன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்றதுக்கான ஒரு சர்ச் ஆப்ஷன்ல போயிட்டு அவர் சர்ச் கொடுக்குறோம். அதுல அவங்க அண்ணன் நம்பர் பேரா இருக்கு, 4729 முடிகிற அவங்க அண்ணன் நம்பர் பேரா இருக்கு ஆல்ரெடி அதோட. அப்போ அந்த அண்ணன் நம்பருக்கு ஓடிபி போனாதான் டவுன்லோட் பண்ண முடியும், வாக்காளர் அடையாள அட்டையை டவுன்லோட் பண்ண முடியும், இல்லை லாகினுக்கு யூஸ் ஆகும். அதுதான் நாங்க என்ன பண்றோம், ஃபார்ம் 8க்கு போறோம். ஃபார்ம் 8 என்பது என்னவென்றால் வாக்காளர் கரெக்ஷன்ஸ். நீங்க வாக்காளர் அட்டை ஆல்ரெடி இருக்கு என்கிட்ட, ஆனா அதுல வந்து மொபைல் நம்பர் மாத்தணும், பேர் மாத்தணும், வயசு மாத்தணும் அப்படின்ற கரெக்ஷன் பண்ற ஃபார்ம்.
ம்.
உள்ள போய் கரெக்ஷனுக்குள்ள போறோம். சரி, மொபைல் நம்பர் எப்படி மாறுது? தலைவர் rahul gandhi என்ன சொன்னாரு, சாஃப்ட்வேர் ப்ராசஸ்லாம் இருக்கும் அப்படின்னாரு. சரி, இதுல போய் ஃபர்ஸ்ட் எப்படிலாம் செட்டப் இருக்கு, அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் எப்படி பயன்படுத்த முடியுன்ற மாதிரி செக் பண்ணலான்னு போறோம். உள்ள போயிட்டு கரெக்ஷன் ஃபார்ம்குள்ள போறோம், அந்த ஓட்டர் ஐடி என்டர் பண்றோம், டீடைல்ஸ் வந்துருது. கரெக்ஷன் என்ட்ரி ஆஃப் என்ட்ரிஸ்ல மொபைல் நம்பர் கிளிக் பண்ணி என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்குறேன், 7636 முடிகிற மொபைல் நம்பர் கொடுக்குறேன்.
ஓகே.
இப்போ நாங்க என்ன நினைக்கிறோம், சென்ட் ஓடிபின்னு கீழே இருக்கு கடைசியா எல்லாம் முடிச்ச உடனே ஓடிபி யாருக்கு போகும்னு நினைக்கிறோம், ஆனந்த் பாபுவோட அண்ணன் நம்பருக்கு, ஆல்ரெடி பதிவுப்பட்ட ஆனந்த் அண்ணன் நம்பருக்கு.
ம்.
சரி, ஓடிபி கொடுத்துட்டு ஆனந்த் பாபு அண்ணனுக்கு கால் அடிக்கிறோம். என்னன்ட்டு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கானா சொல்லுங்கண்ணா அப்படின்ட்டு. அவருக்கு ஓடிபி வரல. பார்த்தா அதே நேரத்துல என் நம்பருக்கு ஓடிபி வருது.
ஓ!
அவருக்கு ஓடிபி போயிருக்கு நான் எப்படி, ஏன்னா அவர் நம்பர் ஆல்ரெடி எக்ஸிஸ்டா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, ஆனா எனக்கு ஓடிபி வருது. சரி, என்னடா ஓடிபி எனக்கு வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வருவோம்னு நினைச்சிட்டு என் ஓடிபி கொடுத்து ப்ரிவியூ அண்ட் சப்மிட்னு இருக்கும் கொடுக்குறோம். அக்னாலஜ்மெண்ட் சப்மிஷன் ஃபார்ம் வருது, கீழே வரைக்கும் பாக்குறோம், சப்மிட் கொடுக்குறோம். பார்த்தா சப்மிட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், ப்ராசஸ் முடிஞ்சிச்சு, டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் வருது.
ஓ!
அவங்க அண்ணனுக்கு மறுபடியும் கேட்கிறோம், உங்களுக்கு ஏதாச்சும் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து உங்க நம்பர் மாறிடுச்சோ, இல்லைன்னா வந்து உங்க நம்பரை மாத்த முயற்சிட்டு இருக்காங்க, ஏதாவது இன்டிமேஷன் வந்திருக்கான்னு கேட்கிறோம்.
ம்.
இன்றைய தேதி வரை ஒரு எஸ்எம்எஸ் கூட வரல. அதாவது அவங்க வாக்காளர் அடையாள எண்ணில் இருக்க அவங்க நம்பர் மாறுச்சுன்ட்டு.
ம்.
அப்புறம் சரி ரைட்டு, நாங்க என்ன நினைக்கிறோம், சரி இதுல மாறி சப்மிட் ஆயிடுச்சு, ஆனா மறுபடியும் சர்ச் பண்ணல, முதல் முதல்ல அந்த ஓட்டர் ஐடி சர்ச் பண்ணுவோம், அவங்க அண்ணன் நம்பர் பேரா இது காமிச்சதுல வெப்சைட்ல போய் மறுபடியும் சர்ச் பண்ணுவோம், யார் நம்பர் காமிக்குது.
ம்.
நாங்க என்ன நினைச்சோம், வெரிஃபையாச்சும் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. மறுபடியும் டவுன்லோடுக்குள்ள போறோம், ஆனந்த் பாபுவோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்குறோம், சர்ச் கொடுக்குறோம். வெறும் 1.5 நிமிஷத்துல அந்த இடத்துல ஏன் ஃபோன் நம்பர் காமிக்குது,
ம்.
7636ன்னு என் ஃபோன் நம்பர் காமிக்குது. சரி, அதோட இல்லாம நாங்க போய் அந்த சென்ட் ஓடிபி கொடுக்குறோம், என் நம்பருக்கு ஓடிபி வருது, ஓடிபி என்ட்ரு பண்றோம், ஆனந்த் பாபுவோட ஓட்டர் ஐடியை 2 நிமிஷத்துல டவுன்லோட் பண்ணிடுறேன், 2 நிமிஷத்துல என் கையில இருக்கு. அப்ப அது எவ்வளவு பெரிய குற்றம்? தனிநபர் சுதந்திரம் பாதிக்கப்படுதா பாதிக்கப்படலையா? உங்க ஓட்டர் ஐடிய உங்க பர்மிஷன் இல்லாம டவுன்லோட் பண்றது தவறா தவறு இல்லையா?
தவறு தானே? தவறு தானே? அப்ப அதுக்கு election commission இவ்வளவு உறுதுணையா வாக்கு திருடர்களுக்கு இவ்வளவு உறுதுணையா ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணி ஒரு தனிநபர் சுதந்திரம் மட்டும் இல்லாம அடையாளத்தை திருடி வெறும் வாக்கு திருட்டுக்கு டெலிஷன் ஃபார்ம் படிவங்களை ஃபில் பண்றதுக்கு மட்டும் யூஸ் பண்ண முடியுமா என்ன? அப்ப அந்த ஐடி கார்டை வச்சு என்ன பர்பஸ் வேணா யூஸ் பண்ணலாம்ல. இத 2015ல இருந்து 2025 23ஆம் தேதி செப்டம்பர் வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியாதுன்னு சொன்னா அந்த நம்பருக்கு நாம முட்டாளா என்ன? தேர்தல் ஆணையம் தானே இந்த வெப்சைட்டை டிசைன் பண்ணுது.
ஆனா இப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க புதுசாக ஒரு முறையை கொண்டு வந்துட்டோம், இ சைன் அப்படின்ற முறை கொண்டு வந்துட்டோம். ஆதார் கார்டுல லிங்க்டு போன் நம்பர் இருக்கும் அவங்க மட்டும்தான் அதை வந்து மாத்த முடியும், யாராலும் இனிமே மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல தேர்தல் ஆணையம்.
அதுக்கு காரணம் தலைவர் rahul gandhi 18ஆம் தேதி 7 நாள் கெடு வச்சார் தேர்தல் ஆணையத்துக்கு.
ம். ம்.
உனக்கு 7 நாள் தான் கெடு, அதுக்குள்ள கர்நாடகா சிஐடி கேட்கிற முழு தகவலை கொடு, டெஸ்டினேஷன் ஐபி எங்க இருந்து இந்த வெப்சைட் ஆக்சஸ் செய்யப்படுது, இந்த போலி படிவங்களை ஃபில் பண்ண, இந்த மாதிரி தகவல்களை முழுமையா கொடு அப்படின்னு 7 நாள் டெட்லைன் கொடுக்குறாரு. இந்த 7 நாள் தாண்டிருச்சுன்னா எல்லா ஆதாரத்தையும் மக்கள் முன்னாடி வெளியிட்டுருன்னு பயம்புறுத்திட்டாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியாதா அவங்க வெப்சைட்டை தான் வச்சு இந்த வாக்குத்தேர்தல் யூஸ் பண்றாங்கன்ட்டு? அதனால தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை வந்து செக்யூர் செய்வதுக்கு இல்ல, தேர்தல் ஆணையத்தை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த ஓடிபி வெரிஃபிகேஷனை வச்சு லாக் பண்ணிக்கிறாங்க. நீங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சீங்கன்னா நான் சொன்னதை.
ம்.
ஆனா அதிர்ஷ்டவசமாக 23ஆம் தேதி செப்டம்பர் இவங்க வந்து இந்த புது விஷயத்தை மாத்துறாங்க. ஒரு பிரஸ் ரிலீஸ் கூட இல்லாம மாத்துறாங்க. இவ்வளவு பெரிய மாற்றம் தானே. நீங்க என்ன சொல்றீங்கன்னா இது ஒரு புரட்சி மாதிரி தானே சொல்றீங்க, ஆதார் ஓடிபியோட செக்யூரா. ஏன் ஒரு ஃபார்மல் பிரஸ் ரிலீஸ் கூட கொடுக்கல?
ம்.
போய் தேடுங்க, இந்த பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்களான்னு தேடுங்க, எடுத்துட்டு வந்து காமிங்க. நியூஸ் பேப்பருக்கு கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கல. rahul gandhi தலைவர் பயந்து நைட்டோட நைட்டா திருடன் பூட்டை போட்டான், கதவுக்கு பூட்டை போட்டான். சரிங்களா? இதுதான் நடந்தது.
அப்போ ஏன் வந்து rahul gandhi அவர்கள் சொன்னும்போது பொய் சொல்கிறார் rahul gandhi, அப்படிலாம் தனிநபரால யாரோடைய வாக்காளர் அடையாளத்தை மாற்ற முடியாதுன்ற வார்த்தை ஏன் தேர்தல் ஆணையம் பயன்படுத்தணும்? இவ்வளவு பெரிய மோசம் இருக்கும்போது இப்படி வெளிப்படையாக சொல்லும் போது மாட்டிக்கிடுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதா?
அதாவது அதாவது அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, தலைவர் rahul gandhi youth of the country try இட்னு நாங்க நினைச்சாங்க. தலைவர் இவங்க என்ன சொன்னாங்க கடந்த 5 நாள் அது 5 நாள்ல தலைவர் rahul gandhi யூத்துக்களை திசை திருப்புகிறார், ஜென்சி என்று சொல்லி கலவரத்தை உண்டாக்க முயற்சிக்கிறார் அப்படின்னாங்க.
ம்.
ஆனா இந்த நாடு இளைஞர்கள் பொறுப்பானவர்கள். இப்ப என்னை போன்று இப்ப தலைவர் சொன்னதால் தானே நான் வந்தேன். தலைவர் அந்த பிரஸ் மீட்ல இளைஞர்களே முன்ன வந்து ட்ரை பண்ணுங்க கண்டுபிடிங்கன்னு சொன்னா நான் கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? இப்ப வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்க முடியுமா?
ம்.
அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, 99 கோடி வாக்காளர்களும் முட்டா பயங்க, ஒன்னும் கண்டெல்லாம் பிடிச்சிட மாட்டாங்கன்னு பொய் கணக்கு போட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இத்தனை வருஷம் கண்டுபிடிக்கல, அதனால அந்த தைரியத்துல மித இருந்துட்டாங்க. ஆனா தலைவர் rahul gandhi 7 நாள் கெடு கொடுத்த உடனே பயம் வந்துருச்சு. சரிங்களா? வெப்சைட்ல கண்டுபிடிச்சிருவாருன்ற பயம் வந்துருச்சு. நம்ம வெப்சைட்ல சாஃப்ட்வேரே இல்லன்றத மக்கள்கிட்ட லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சிருவாங்கன்ற பயம் வந்துருச்சு.
ம்.
ஆனா நாங்க இளைஞர்கள் 22ஆம் தேதி செப்டம்பர், 22ஆம் தேதி செப்டம்பர் வந்து மொத்த ப்ராசஸையுமே ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ஆதாரங்களோட டவுன்லோட் பண்ணி அக்னாலஜ்மெண்ட், election commission கொடுத்த அக்னாலஜ்மெண்டோட பக்காவா ப்ரூஃபா வச்சிருக்கோம். அவங்க 23ஆம் தேதி மாட்டின உடனே ரைட்டு திருட மாட்டிக்கிட்டான் அப்படின்றதுக்கான ப்ரூஃபா வச்சிருக்கோம். அதனால இப்ப நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, சரி தேர்தல் ஆணையம் வந்து நிறைய பேர் கவனக்குறைவு அது இதெல்லாம் சொல்றானுங்களே. 2023 ஆலன் சட்டமன்றத்திலே 5994 ஃபேக் படிவங்கள் ஃபில் ஆயிடுச்சுல்ல, ஒரு குற்றம் நடந்திருக்குல்ல.
ம். ம்.
இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு பொறுப்பான ஒரு தன்னாட்சி அமைப்பு, கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அதுக்கு வந்து பாஜக அரசுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க எடுக்கிற முடிவு மக்களோட வாக்குரிமைகளை, வாக்காளர் அடையாளத்தை பாதுகாப்பதுக்கு தானே இருக்கணும். ஆலன் சட்டமன்ற தேர்தலில் கம்ப்ளைண்ட் வந்தோடனே என்ன பண்ணோம்? சரி இவங்க எப்படி பண்ணாங்க, சரி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அந்த 5994 ஃபார்ம்ல நீங்களும் ஒரு ஃபார்மை ஃபேக்கா டெலிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவன் எப்படி நம்ம ஃபார்மை டெலிட் பண்ணா, ட்ரை பண்ணா, ஃபில் பண்ண ட்ரை பண்ணா, அடையாளத்தை எப்படி திருடுனா, ஃபேக் லாகின் எப்படி உருவாகுனான்றதை அவன் கண்டுபிடிக்கணுமா கண்டுபிடிக்கூடாதா சொல்லுங்க.
இல்ல தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. தடுத்து நிறுத்தியாச்சு இனிமே எதுக்கு அப்படின்ற மாரி சொல்றாங்க.
எப்போ தடுத்து நிறுத்தினாங்க?
ம்.
23 செப்டம்பர் 2025 நிறுத்தினாங்க. 22 செப்டம்பர் 2025 வரைக்கும் நான் அதே வாக்கு திருட்டை பண்ண முடியுதுல்ல. அந்த ப்ராசஸ தான் நம்ம சொல்றோம். தலைவர் வாக்க வந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்ல. இப்போ ஒரு குற்றம் பண்றோம், ஒரு குற்றத்துல குற்றம் பண்ணாதான் குற்றமா, குற்றத்துக்கான பிளான் பண்ணாலும் குற்றமா?
பிளான் பண்ணாவே குற்றம் தான்.
கான்ஸ்பிரசி ஆல்சோ குற்றம் தானே. அப்போ வாக்கு திருட்டுன்னு முடிவுல நடக்க போற விஷயத்துக்கு அந்த வாக்கு திருட்டை பண்றதுக்கான ப்ராசஸ தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குல்ல.
ம்.
இப்ப தேர்தல் ஆணையம் குற்றவாளி தானே. இந்த 2023ல இருந்து 2025 2 வருஷம் ஆச்சு. இந்த 2 வருஷத்துல நீ சிஸ்டம் அதே மாதிரி வாக்கு திருட்டுகளுக்கு பயன்படுத்த மாதிரி வச்சிருக்கனா, அப்ப நீ மக்களை முட்டாள் தான் நினைச்சிருக்கிற. எங்களை எல்லாம் ஒரு ஜனநாயக படுகொலையா பண்ணிருக்கிற, மக்களுக்கு பச்சை துரோகம் பண்ணிருக்கே இல்லையா? தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு? தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு? தலைவர் rahul gandhi machine readable data வேணும்னு கேட்கிறாரு, போட்டோவோட. ஏன்னா அப்போதான் நம்மளால ஈஸியா கம்பேர் பண்ணி சுலபமா தேர்தல் ஆணையர் வந்து என்னென்னலாம் திருட்டு பண்ணிருக்குன்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும்ட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. எப்படி கேட்டா என்ன சொல்றாங்க?
ம்.
தனிநபர் சுதந்திரம் பாதிக்கப்படும் போட்டோலாம் கொடுத்தான்றாங்க. சரி ஒத்துக்கிறேன். தனிநபர் இப்போ அண்ணன் போட்டோ கொடுத்தீங்கன்னா தனிநபர் சுதந்திரம் உங்க போட்டோ எடுத்து நம்ம எதா பண்ணிடுவோம், பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. சரிங்களா? அதெல்லாம் ஃபைன்.
ஆனா உங்க ஓட்டர் ஐடி நம்பரை வெறும் நான் நெட்ல இருந்து பூத் லிஸ்ட்ல இருந்து வெறும் நம்பரை மட்டுமே வச்சு உங்க போன் நம்பர் இருந்து என் போன் நம்பருக்கு மாத்தி உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையே நான் திருடுவது தனிநபர் சுதந்திரம் இல்லையா? பறி போலையா?
ம்.
அப்போ முன்னுக்கு புறனா பண்ணிட்டு இருக்காங்க. சரி, 23 செப்டம்பர் மாத்தினாங்கல்ல, ஏன் ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்து இந்த மாதிரி தப்பு இருக்குன்னு ஒத்துக்க வேண்டியதானே? ஃபர்ஸ்ட் தைரியம் இருந்தா இந்த தப்பு இருக்கு, நாங்க கவனக்குறைவாயிட்டோம், இது தெரியாம இருந்துச்சு, அதனால இன்னைக்கு மாத்திட்டோம்னு சொல்ல வேண்டியதானே? எதற்காக மாத்திட்டார்கள்? ஆதாரை வந்து ஓட்டர் ஐடியுடன் இணைப்பது என்பது மேண்டேட்ரி அல்ல, கட்டாயம் அல்ல, அது வாலண்டியரி தான். நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் தான் அது பண்ணணும். ஆனா ஓவர் நைட்ல மேண்டேட்ரி ஆக்குனால ஓடி வெரிஃபிகேஷனை. சரி, இப்போ நான் ஒண்ணு சொல்றேன்.
ம்.
உங்க பேர் ஓட்டர் ஐடியில ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆதார்ல ஒரு பேர் ஸ்பெல்லு, ஓட்டர் ஐடியில பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க இப்போ ஒரு கரெக்ஷன் பண்ணணும்னா ஆன்லைன்ல voter name should match with Aadhaar நேம்ன்றான்.
ம்.
இப்போ பாவம் ஏழை எளிய மக்கள்லாம் அலைஞ்சிட்டு தானே இருக்கணும்.
ம்.
அவனுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை, அவனை காப்பாத்திக்கணும், அவ்வளவுதான். இப்போ அடுத்தபடியா இன்னொன்னு சொல்றோம். இந்த வாக்கு திருட்டுன்றது congress மட்டும் குற்றச்சாட்டு வைக்கல. அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி 2022 சட்டமன்ற தேர்தலில் 18,000 வாக்குகளை டெலீட் பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணையம். அந்த ரிவிஷன் ரோல் வருதுல ஒரு மாசத்துக்கு முன்னாடி, அதுல இருந்து கண்டுபிடிச்சு 18,000 அஃபிடவிட் கொடுக்குறாங்க.
ம்.
இவங்க தான் கேட்கறாங்களா தேர்தல் ஆணையம், அஃபிடவிட் கொடுங்க தலைவர் rahul gandhi அவர்களே அப்படின்ட்டு. 18,000 அஃபிடவிட் 2022 கொடுத்துருக்காங்க. மயூரா, பேல் போன்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டி சேர்ந்த வாக்காளர்களை டெலீட் பண்ணிருக்காங்க. யார் வாக்காளர்கள்? சமாஜ்வாதி கட்சியோட வாக்காளர்கள். அதை போயிட்டு கொடுத்த உடனே தலைவர் வந்து அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாரு, தேர்தல் முடிஞ்சப்பறம் ஒரு 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஒரு நேரோ மார்ஜின்ல தோத்ததெல்லாம் இந்த டெலிஷன் தான் காரணம் அப்படின்றாரு.
ம்.
சரி, 2025 இப்போ இருக்கிற ஞானேஷ்குமார் என்ன தெரியுமா சொல்றாரு? சமாஜ்வாதி கட்சி 18,000 அஃபிடவிட் கொடுக்கவே இல்லை என்று பச்சையா போய் சொல்றாரு.
ம்.
அப்ப அவர் யார் சொல்லி சொல்றாரு? வாக்கு திருடல் கம்பெனியோட முதலாளி யாரு? பாஜக அரசு. அவங்க சொல்லிதான் சொல்றாரு. சரி, இதெல்லாம் போய் எது நீங்க எல்லாம் ஒரு கேள்வி கேட்கணும். சரி, தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பு, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அது வாக்குரிமையை காப்பாத்தும் நாங்களாம் நம்பிட்டு இருக்கோம். ஏன் நானும் நம்பினேன். தலைவர் rahul gandhi சொல்றதுக்கு முன்னாடி, எவிடன்ஸோட சொல்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்பிருப்பீங்க தானே?
ம்.
அதாவது நீதிமன்றம் கூட குற்றவாளியை காப்பாத்திருக்கலாம், ஆட்சிகள் வந்து ஊழல் பண்ணிருக்கலாம். ஆனா தேர்தல் ஆணையம் வந்து நம்மளை வந்து காப்பாத்தும், அது ஒண்ணும் ஊழல் பண்ணாதுன்னு நீங்க நம்புனீங்களா நம்பலையா?
ஆமா.
சொல்லுங்க, நம்புனீங்க. ஆனா அவன் ஏன் இந்த ஊழல்வாதியா ஆனா அப்படின்னா, பாஜக அரசு அவங்களுக்கு சலுகை மேல சலுகை கொடுக்குதே.
ம்.
2023 எலெக்ஷன் கமிஷனர் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்களா? 1991 எலெக்ஷன் கமிஷனர் ஆக்டை வந்து திருத்தி 2023 புதிய திட்டம் கொண்டு வராங்க, சட்டம் கொண்டு வராங்க. என்ன சொல்றாங்க?
நோ லீகல் ஆக்ஷன், அதாவது criminal action or civil action can be filed against, taken against election commissioner, former election commissioner, future election commissioner for whatever decisions. அதாவது ஒரு தேர்தல் ஆணையருக்கு எதிராக எந்த ஒரு குற்ற நடவடிக்கைகளோ எடுக்க முடியாது. அவர்கள் பொறுப்புகளில், அதாவது பொறுப்பு பீரியட்ல இருக்க வரைக்கும் அவங்க நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் முடிவுகளை எடுத்தா கூட அவங்கள தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை பாஜக அரசு இயக்குது. ஒரு தன்னாட்சி அமைப்புக்கு பாஜக அரசு ஏன் சட்டம் இயக்குது? அப்ப சலுகை கொடுக்குதா? அவன் வேலையாட்களுக்கு ஒரு சலுகை கொடுக்குதா? பாஜக அரசுக்கு வேலையாட்கள் யாரு? தேர்தல் ஆணையம். அப்ப இத நீதிமன்றமும் கேட்கலையா? நீ எப்படி உன்னை தண்டிக்க கூடாதுன்னு கேட்கல தானே? அப்ப எல்லாருமே கைக்கூலிகளா செயல்பட்டு பாஜக அரசுக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலை வெற்றி பெறதுக்கு உதவி இருக்கு. இந்த வாக்கு திருட்டை பெருமளவுல நடத்தி உதவி இருக்கு. அதுதான் தலைவர் rahul gandhi இப்ப வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு பதில் சொல்ல இயலாம தான் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, தலைவர் rahul gandhi கூறிய கருத்துக்கள் எல்லாம் குற்றங்கள் எல்லாம் ஆதாரமற்றவைன்றாங்க. அவங்க என்ன கேட்டிருக்கணும்? தலைவர் rahul gandhi குற்றம் கூறினார்ல, ஒரு டேரிங்கே கேட்க வேண்டியதானே, நீங்க கூறிய குற்றச்சாட்டுக்கு ப்ரூஃப் இருக்கா, முடிஞ்சா ப்ரூவ் பண்ணி காமிங்க அப்படின்னு கேட்க வேண்டியதானே. கேட்டாங்களா? மாதவபுரா சட்டமன்ற முதல் பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு, 1,00,250 வாக்காளர்கள் வந்து போலியாக சேர்க்கப்பட்டிருக்கார்கள், 5 வகையான போலி வாக்காளர்கள் இருக்கான்னாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கணும்? அதெல்லாம் இல்ல, என்னால 1,00,250 பேர் உயிரோடு இங்கதான் இருக்காங்க, அந்த வாக்காளர்கள் நிரூபிக்க முடியும்னு சொல்லி நிரூபிக்க வேண்டியதானே நாட்டு மக்களுக்கு. அதை விட்டுட்டு rahul gandhi வந்து அபிடவிட் கொடுங்க அப்படின்னு எது கேட்கணும்? rahul gandhi தலைவர் எதுக்கு அபிடவிட் கொடுக்கணும்? குற்றம் சாட்டது யார? தேர்தல் ஆணையத்தை. அப்போ நிரூபிக்க வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? தேர்தல் ஆணையத்திடம். இப்போ மக்கள், நீங்கள், நாங்க, நம்மளுக்கு பதில் சொல்ற நிலைமையில தானே தேர்தல் ஆணையம் இருக்கு. அவங்க என்ன உச்சபட்ச அதிகாரம் கொண்டு இருக்குல்ல? இல்ல தானே. அப்போ தேர்தல் ஆணையம் அதையும் தட்டி கழிக்குது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு முடிவெடுத்துருச்சு. ஆனா தலைவர் rahul gandhi சும்மா இருக்கல.
இல்ல, இப்ப இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள், குறைபாடுகள் இருக்கிறதுனாலதான் SIR அப்படின்றதே நாங்க எடுக்கிறோம், இது போன்ற வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்குவதற்கு தான் அதை நாங்க எடுக்கிறோம் அப்படின்ற வார்த்தையும் அவங்க பயன்படுத்துறாங்கல்ல தேர்தல் ஆணையம்.
அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு இருக்குல்ல, இந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சதே இங்கதான். இதுல 65 வாக்காளர்களை டெலீட் செய்யறாங்க.
ம்.
எதுக்கு டெலீட் செய்யறாங்க? அப்படி ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி, அதாவது நாங்க வந்து புனிதமாக்குறோம், வாக்காளர் பட்டியலை இருக்கிற தவறுகள்லாம் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி உண்மையான வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அந்த உண்மையான வாக்காளர்கள் யாரு? அங்க இருக்கிற தேஜஸ்வி யாதவ் தலைவருக்கும் rahul gandhi தலைவருக்கும் வாக்களிக்கிற வாக்காளர்கள். வர சட்டமன்ற தேர்தலில் பாஜக அரசு தோற்றுவாங்கன்ற பயம் வந்ததால பண்றாங்க.
ம்.
இப்ப இத்தனை ஆண்டுகளா நீ ஏன் பண்ற? தேர்தல் வரும்போது தானே பண்ற. நீ ஏன் போன வருஷம் பண்ணல, அதுக்கு முந்தின வருஷம் பண்ணல?
பண்ணிருக்கலாம் தானே? ஏன் பண்ணல? இப்ப தேர்தல் வரும்போது ஏன் பண்ற? இவ்வளோ பேரை 65 லட்சம் வாக்காளர்களை தேர்தல் வரதுக்கு முன்னாடி மாசா ரிஜெக்ட் பண்ணா அப்ப அவங்கள மறுபடியும் ஆட் பண்றது சிரமம்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களால வாக்களிக்க முடியாதுன்றது விஷயம் அவங்களுக்கு தெரியும். அப்போ பாஜக அரசுக்கு கைக்கூலியா வேலை செஞ்சு அவங்களுக்கான வேலைகளை செஞ்சிருக்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கான உதவிகளை பண்ணிட்டு இருக்க. அதனாலதான் தலைவர் rahul gandhi ஒரு 17 நாள் ஓட்டர் அதிகாரி யாத்திரான்னு சொல்லிட்டு பீகாருக்கு போனாரு. மக்கள் வெள்ளம் போல வந்தாங்களா rahul gandhiக்கு? தலைவர் rahul gandhi காசு கொடுத்தா கூப்பிட்டாரு? இல்ல. அவங்களுக்கு ஒரு வாக்குரிமை பறிக்கப்படுதுன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால வெள்ளம் போல படை சூழ்ந்தாங்க. ஏன் amit shah வந்து ஒரு ரேலிக்கு போறாருல பீகாருக்கு, என்ன கேட்கிறாரு மேடையில?
ம்.
rahul gandhi தலைவர் வந்தாரு, எதுக்கு வந்தாரு தெரியுமா பீகாருக்குன்னு கேக்குறாங்க. மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்சோரி ரேலின்னு கத்துறாங்களா? அப்போ amit shah முகம் வெட வெடத்து போயிடுச்சா?
ம்.
மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருக்காங்க. அந்த விழிப்புணர்வு தலைவர் rahul gandhi மக்கள் கொடுத்துட்டே இருக்காரு. இந்த விழிப்புணர்வு யார் கொடுத்துருக்கணும் மக்களுக்கு? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்திடம் பொறுப்புணர்வோ கடமை உணர்வும் இருக்கா? மக்களை வந்து விழிப்புணர்வா வச்சிருக்கணும், அவங்க வாக்குகள் திருடக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும்னு இருக்கா? இந்த சமூக வலைதளங்கள் கொண்ட இந்த சோசியல் மீடியா காலத்துல ரொம்ப இயல்பு. உங்களோட போன் நம்பர், என் போன் நம்பர் எல்லா தேர்தல் ஆணையத்திலும் இருக்குல்ல. வாட்ஸ்அப்ல election commission ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு லைவ் டெமோ இப்படிலாம் காப்பாத்திக்கோங்கன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ம். ம்.
இது வரைக்கும் இந்த 10 ஆண்டுகளை சொல்லியிருக்கா? மக்களை முட்டாளாவே வச்சிருக்கணும், தேர்தல் கமிஷன் வெப்சைட் பக்கமே வரவே கூடாது, அதன் மூலமா திருட்டுக்கான ப்ராசஸா தேர்தல் கமிஷன் வெப்சைட் வச்சே ஹெல்ப் பண்ணலாம். தலைவர் rahul gandhi என்ன சொல்றாரு? கர்நாடகால இருக்க வாக்காளர்களை டெலிட் படிவங்கள் ஃபில் பண்றதுக்கு குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல இருந்து வேலை நடந்துட்டு கொண்டிருக்குதுன்ட்டு. ஏன்னா அப்படி ஒரு வெப்சைட் தான் நீ வச்சிருக்க. நான் இப்ப சென்னையில இருந்துகிட்டு இந்த வெப்சைட் 22ஆம் தேதி வரைக்கும் இருந்த வெப்சைட்டுக்கான ஃபார்முலால நான் சென்னையில உட்கார்ந்துகிட்டு மகாராஷ்டிரால இருக்கிற ஒரு ஓட்டர் ஐடி நம்பரை பூத்ல இருந்து எடுத்து அந்த ஓட்டர் ஐடி நம்பர்ல இருக்க போன் நம்பரை என் போன் நம்பருக்கு மாத்தி நான் ஃபேக் லாகினை உருவாக்கி அதுல இருந்து ஃபார்ம் 7 படிவத்தை ஃபில் பண்ண முடியுன்ற மாதிரி தான் நீ வச்சிருக்க.
ம்.
அப்ப அது குற்றமா குற்றம் இல்லையா?
ம்.
குற்றம் தானே.
ம்.
சரி, இன்னொன்னு, இந்த ஃபார்ம் 7 டெலிஷன் படிவம் ஃபில்லிங்னு ஒண்ணு இருக்கு. இது மட்டும் குற்றம் இல்லை, இந்த ஃபார்ம் 7 டெலிஷன் அதை விட கொடுமை. ஒருத்தரை டெலீட் செய்ய போறோம் உள்ள, அப்போ அவங்க ஓட்டர் ஐடி நம்பரை பூத்துல இருந்து எடுக்கிறோம். அப்படிதான் எடுப்போம். இப்போ உங்க ஏரியால ஒருத்தர் தவறி இருப்பாரு, ஒருத்தர் இடம் பெயர்ந்திருப்பாரு.
ம்.
அப்போ அவங்கள டெலீட் பண்ணா யார் டெலீட் பண்றோம் நமக்கு தெரியும்ல. அப்போ ஓட்டர் ஐடி நம்பர் பூத் லிஸ்ட்ல இருக்க போது தானே.
ஆமா.
ஆனா இவன் என்ன பண்றான், enter either voter ID number or search by நேம்னு கொடுக்குறான். நீ சர்ச் பை நேம் எப்படி கொடுப்ப?
ஓ! ம்.
டெலிஷன்ல சர்ச் பை நேம் கொடுத்தா ஒரு சட்டமன்றத்துல இருக்க ஒரு விஜய்னு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சட்டமன்றத்துல 10,000 விஜய் இருப்பாங்க, இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அப்போ நீ என்ன பண்ற, உனக்கு தேவை இப்போ ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, மதத்தை சேர்ந்தவங்க டெலிட் பண்றதுக்கு கூட நீ அந்த ஆப்ஷனை வச்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
ம்.
வச்சிருக்கலாமா இல்லையா? நீ ரொம்ப கஷ்டப்படாத, வாக்கு திருடர்களே ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நீங்க வந்து மைனாரிட்டி ஓட்ட ஒரு இடத்துல தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க வெறும் பேர் மட்டும் தேடுங்க, அதுல இருக்க எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
பெயர் மட்டும்.
அப்ப இதுவும் குற்றம் தானே? சரி, இது முடிஞ்சிருச்சு. ஓட்டர் ஐடி நம்பரையோ பேரை வச்சோ சர்ச் பண்றோம், ஒரு ஓட்டர் ஐடி நம்பரை செலக்ட் பண்றோம். இப்ப நம்ம என்ன காரணம் கொடுக்க போறோம்? இப்ப இறந்துட்டாங்க, இப்ப ஒருத்தங்க அந்த பூத்ல இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓடிபி வரும்னா முடியாது, உண்மைதான். ஆனா பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் ஆப்சென்ட், இந்த இடத்துல இல்ல வேற இடத்துக்கு போய் லொக்கேட் ஆயிட்டாங்கன்னா அப்ப உயிரோடு இருக்காங்க தானே அர்த்தம் அவங்க. அப்போ நான் அவங்கள டெலீட் பண்ண போறேன்னா அவங்களுக்கு ஒரு ஓடிபி வந்தா நான் கன்ஃபார்ம் பண்ணணும் இதை சொல்லுங்க.
ம். ம்.
ஆனா ஃபார்ம் 8லயாச்சும் எனக்கு ஓடிபி வந்துச்சு மாத்துறதுக்கு. ஆனா ஃபார்ம் 7 டெலிஷன் ஃபில் பண்ணும்போது அவங்களுக்கும் ஓடிபி போல, யாரை டெலிட் செய்ய முயற்சிக்கிறோமோ அவங்களுக்கும் ஓடிபி போல, எனக்கும் ஓடிபி வரல.
ம்.
சும்மா ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தா சப்மிட் ஆயிடுது, அவ்வளவுதான்.
ம்.
இப்ப நீ என்ன பண்ற, ஒரு எளிதா ரொம்ப ஈஸியா ஒரு ப்ராசஸை உருவாக்கியிருக்க. யாருக்கு? வாக்கு திருடர்களுக்கு. வாக்கு திருடர்களுக்கு இப்படி ஒரு ப்ராசஸை நான் உருவாக்கி கொடுத்து, நீ உலகத்துல இந்தியால இல்ல உலகத்துல எந்த மூலையில இருந்து வேணா எலெக்ஷன் வெப்சைட்டை வச்சு ஒரு டீம், சென்ட்ரலைஸ்டு ஒரு டீமை வச்சு, கிரிமினல் டீமை வச்சு இதை நீ வந்து டெலிட் செய்யற படிவங்களை ஃபில் பண்ணு. நான் என்ன பண்றேன், என் பங்கு தேர்தல் ஆணையம், booth level officer, electoral register officer இவங்களாம் அப்ரூவல் பண்ணும், ஃபீல்டு வெரிஃபை பண்ணி நான் இவங்களை கரெக்ட் பண்ணிக்கிறேன், நீ அதை பத்தி கவலைப்படாத, ஃபார்ம் ஃபில் பண்றது மட்டும் நீ வேலையா வச்சுக்கோ, டெலிட் பண்ற ஃபார்ம் ஃபில் பண்ணு, அடிஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணு, அதுக்கான வெப்சைட்டை உனக்கு ஈஸியா கொடுத்துறேன்னு சொல்லி முடிச்சு இந்த பூத் லெவல் ஆஃபீஸர், EROs இவங்களெல்லாம் வச்சு அப்ரூவ் வேலைகளை சுலபமா முடித்து பாஜகவிற்கு கைக்குள்ள செய்யப்பட்டு வாக்கு திருட்டுக்கு உதவி இருக்காங்க, ஈடுபட்டிருக்காங்க. சோ அதனால தேர்தல் ஆணையம் தலைவர் rahul gandhi கூறியது போல உறுதுணையாக இருந்திருக்கு வாக்கு திருடர்களுக்கு, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு. அதை தான் இப்போது நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கோம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆபத்தானதா இல்லையா? மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்குமா இல்லையா? ஜனநாயக படுகொலையா இல்லையா? அப்ப மக்கள் வந்து தன்னெழுச்சியா முன்ன வந்து ஏன் தேர்தல் ஆணையம் 2025 செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் இப்படி வாக்கு திருடர்களுக்கு ஒரு வெப்சைட்டை உபயோகிக்கிற மாதிரி வச்சிருந்தேன்றத கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம்.
சொல்லுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்களும் கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம். ம்.
அப்ப எல்லாரும் நான் வேண்டிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். 2024 பாராளுமன்ற தேர்தல்ல 1,35,000 கோடி, எவ்வளோ? 1,35,000 கோடி செலவு பண்ணி தேர்தல் இந்த எலெக்ஷன் நடத்திருக்கு பாஜக ஆட்சி பெற்ற தேர்தலை. சரிங்களா? அது யாருடைய வரிப்பணம்? உங்களோட வரிப்பணம், என்னோட வரிப்பணம், ஒரு ஆட்டோ ஓட்டுநரோட வரிப்பணம், ஒரு கூலி தொழிலாளியோட வரிப்பணம். இவ்வளவு வரிப்பணத்தையும் கலெக்ட் பண்ணி தான் தேர்தல் ஆணையம் எலெக்ஷனை நடத்திருக்கு. ஆனா அவங்க நேர்மையா இல்லை. அவ்வளோ வரிப்பணத்தையும் கலெக்ட் பண்ணி சுரண்டி நம்ம வாக்கியே திருடுறதுக்கு அவங்க உதவி இருக்காங்க. அப்போ இது ஒட்டுமொத்தமா மக்களை முட்டாளா எண்ணி தேர்தல் ஆணையமும் பாஜகவும் ஒரு வேலையை செஞ்சு இந்த ஆட்சியை புடிச்சிருக்காங்க.
இப்ப என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்களும் ஒரு வாக்காளர் தானே. இப்ப இவ்வளவு திருடுகள் வேலைகள் நடந்திருக்கு, உங்களுக்கு கோவம் வராதா? இப்போ நம்ம கடந்து போயிடலாமா அப்படியே?
கண்டிப்பா.
இப்ப கடந்து போயிடலாமா இப்போ எளிதா?
ஒட்டுமொத்த மக்களுக்குமே
அப்ப வரணும்னா கோவத்தை வெளிப்படுத்துங்க. தலைவர் rahul gandhi ஒட்டுமொத்த 99 கோடி வாக்காளர்கள் தான் குரல் கொடுத்திருக்காரு. போன பத்திரிகையாளர் சந்திப்புல கடைசி என்ன சொல்றாரு? டெமோக்ரஸி will not be deleted முடிக்கிறாரு. ஜனநாயக நீ வந்து வாக்க திருடலாம், வாக்க நீக்கலாம், வாக்க டெலீட் செய்யலாம், ஆனா ஜனநாயகத்தை என்னைக்குமே டெலீட் செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா congress கட்சி என்னைக்கும் ஜனநாயகத்தை நிலைநாட்ட மக்களோட மக்களா நிற்கும் நிரூபிச்சு காட்டிருக்காரு. அதுதான் இந்த 23 செப்டம்பர் 2025 அவங்க மாற்றுறதுக்கான காரணம். பயத்துல மக்களுக்கு செக்யூரிட்டி கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மையான செக்யூரிட்டி election commission சேர்த்து கொடுத்திருக்காங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.